ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. உலக வாழ்வில் ஒருவர் அனுபவிக்கும் அனுபவங்கள் ஆன்மீக ஆர்வலர்களுக்கு ஏன் முக்கியம்? பகவான் இன்று நமக்கு அன்பாகவும் தெளிவாகவும் தொடர்புடைய உதாரணங்களுடன் விளக்குகிறார். பக்தி மற்றும் சிரத்தை, பக்தி மற்றும் நம்பிக்கை இரண்டு துடுப்புகள். இதன் மூலம் நீங்கள் உலக வாழ்க்கை சம்சாரம் கடலை கடக்க முடியும். ஒரு குழந்தை இரவில் படுக்கச் சென்றபோது தனது தாயிடம், அம்மா, எனக்கு பசிக்கும்போது என்னை எழுப்பு என்று சொன்னது. அதற்கு அம்மா, தேவையில்லை, உங்கள் பசி உங்களை எழுப்பும் என்று பதிலளித்தார். அதுபோலவே கடவுள் மீதான பசி வரும்போது அது உங்களை செயல்படுத்தி உங்களுக்கு தேவையான உணவை தேட வைக்கும். கடவுள் உங்களுக்கு பசியை அளித்துள்ளார். அவர் உணவை வழங்குகிறார். அவர் உங்களுக்கு நோயை அளித்துள்ளார். உங்களுக்கு தேவையான பிரதி யாகங்களை அவர் வளர்கிறார். நீங்கள் சரியான பசியும் சரியான நோயையும் பெறுவதையும் பொருத்தமான உணவு அல்லது மருந்தை பயன்படுத்துவதையும் உறுதி செய்வது உங்கள் கடமை. மனிதன் சம்சாரத்தில் உலக வாழ்க்கையில் இணைக்கப்பட்டு உடைக்கப்பட வேண்டும். அதுதான் உலகம். உண்மையற்றது என்பதை கற்பிக்கும் பயிற்சி. எத்தனை சொற்பொழிவுகள் சொன்னாலும் அது ஒரு பாம்பு என்று நம்ப வைக்க முடியாது. நீங்கள் அதை உண்மையில் அனுபவித்தால் ஒழிய நெருப்பை தொட்டு எரியும் உணர்வை பெறுங்கள். நெருப்பை தவிர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு கற்பிக்க அதை போன்றது.
எதுவும் இல்லை. நீங்கள் அதை தொடாவிட்டால் அதன் ஒளியை மட்டுமே நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். அதன் ஒளி மற்றும் வெப்பம் இரண்டும் ஆகும். இந்த உலகம் உண்மை மற்றும் பொய், அதாவது உண்மையற்றது போல. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.